ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நிச்சாம்பல வீட்டுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா? அங்கே சாப்பாடு வீடியோ குட்டி மீன் விளாக் பார்த்தலாமா? இலை போட்டாச்சு, அப்படியே தண்ணி தெளிச்சாச்சு. அப்படியே பாருங்கள், எங்கள் அண்ணன் பசங்க எங்கள் அண்ணன் எல்லாருமே பந்தியில் உட்காந்துட்டு இருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து குழுக்கு நேராச்சுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. சரியா? அப்படியே கேமராமேனுக்கு இலையை போட்டு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து துவரம் கூட்டு வந்துச்சு பார்த்துக்கோங்க. துவரம் கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தயிர் உள்ளி கூட்டு வந்திருந்து, அப்புறம் பீட்ரூட் கூட்டுமே வந்திருந்து பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு கூட்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து அடுத்தது சோறு வரதுக்கு முன்னாடி, அடுத்து கூட்டு வரதுக்கு முன்னாடி எல்லா கூட்டையும் காலி பண்ணியாச்சு. அப்புறம் தீயல் கூட்டு கொண்டு வச்சாவ அதையும் எடுத்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. அடுத்தது என்ன கூட்டு வருது பார்க்கலாமா? இஞ்சி கூட்டு, my favourite ஒன்று இஞ்சி கூட்டு. ஓகே, அப்புறம் பழம் வந்துச்சு. அண்டால வந்து பப்படம் வந்துச்சு. பப்படத்தை எடுத்து கடிச்சாச்சு. அப்படியே பப்படத்தை கடிச்சிட்டு இருக்கும்போது சோறு வந்துட்டு, சோறு நல்லா சூடு பார்த்துக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பருப்பு கறி கொண்டு வச்சாங்க. பருப்பு கறி அப்படியே விரசி அப்படியே அதுக்கடையில், அதாவது இந்த பருப்பு கூட்டுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா இஞ்சி கூட்டு. அதுக்கடையில் எல்லா கூட்டையும் என்ன செஞ்சாச்சு, ஒரு வழியாக காலி பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி கூட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது சாம்பார் வாங்கியிருந்து சாம்பாருக்கும் தீயல் கூட்டு காம்பினேஷனில் வச்சு சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து துவரம் கூட்டம், அந்த தொய் சாரி தயிர் கூட்டம் கேட்டிருந்தேன், கொண்டு வந்து தந்தாங்க பார்த்துக்கோங்க. அடுத்தது ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே தீயல் கூட்டையும் தொட்டு நக்கியாச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பப்படம் பழம் எல்லாத்தையும் போட்டு வரிசையாச்சு. பாயசத்தை ஊற்றியாச்சு. அப்படியே பாயசம் சாப்பிட்டு முடிச்சு அதே இலையில கொஞ்சோண்டு சோறை போட்டு மோர் வாங்கி சாப்பிடலைன்னா எப்படிங்க, மோர் ஊற்றியாச்சு. மோர் வாங்கி குடிக்கவும் செஞ்சாச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த மோரை வரிசை சாப்பிட்றதுக்கும் தீயல் கூட்டு தான் காம்பினேஷன் எடுத்துகிட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி கல்யாண வீடு சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.